வணக்கம் friends, welcome to my channel. இன்று 13.3.25 வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை நல்லபடியாக முடிப்பதோடு இன்று நீங்கள் செய்யும் செயல்பாட்டால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் அதிக ஏற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு வெற்றி செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதோடு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தருவதாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் கூட இன்று தாமாகவே முடிவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடையும் சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சி சம்பந்தமாக பேச்சுவார்த்தையும் நடைபெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் யாவும் துலங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போட்டு அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் கூட இன்று நல்லபடியாக முடிப்பதோடு இன்று குடும்பத்துடன் சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் தீர்வதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கும். பல நாளாக நீங்கள் ஆசைப்பட்டு நிறைவேற்றாமல் இருந்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கும் நீங்கள் செய்யும் வேலைகளுக்கும் காலையில் நல்ல லாபமும் ஏற்றமும் ஏற்படுவதாகவே இருக்கும். உங்கள் செயல்பாட்டை பார்த்து அடுத்தவர்களும் பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனையும் உங்களை பாராட்டியவர்களே வெறுக்கும் சூழ்நிலையும் இருப்பதால் மதியத்திற்கு பிறகு எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் நிதானமாக செய்வது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே உழைப்பு சற்று அதிகமாகவே போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்களே சற்று தடுமாறிதான் போவீர்கள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமோ கிடைக்காதோ என்று. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மதியத்திற்கு பிறகு அதிக லாபம் கிடைப்பதால் இந்த நாள் இறுதியில் பெற வேண்டியதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு மனக்குறையும் நல்லபடியாக நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும். இன்று பொது இடங்களில் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைப்பதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். அதன்படி நடத்த முடியாமல் தடையும் தாமதமும் வருவதால் ஒருவித மனக்குழப்பம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் தன்னம்பிக்கையோடு இருந்து தெய்வ வழிபாடு செய்வதால் இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.